மக்களே, இன்னைக்கான ப்ரோமோஸ் எல்லாம் பார்க்கும்போது எஃப்ஜேவை போட்டு பொழந்து எடுத்திருக்காப்புல. இதே மாதிரி வியானாவையும் விக்ரம் அவர்களை வச்சு செய்வார், கனி அவர்களை போட்டு புரட்டி எடுப்பார், பார்வதியை போட்டு பொழந்து எடுப்பார் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவலோடு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் அங்கே நடந்த கதையே வேற. ஆக்சுவலாக இந்த டாஸ்கே நம்ம தப்பாக தான் வந்து பார்த்துட்டு இருந்திருக்கோம். ஆக்சுவலாக இன்னைக்கான எபிசோட் பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அதுவே புரிய வந்தது. ஆக்சுவலாக உங்களுக்கு அந்த மாதிரி வந்து தோணுச்சா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியானா பொண்ணு என்னடா எப்போ பார்த்தாலும் திருடிக்கிட்டே வந்திருக்கு, இப்படியெல்லாம் யாராவது இரிட்டேட் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்களா, இதெல்லாம் ஒரு ஸ்கூலா, இந்த ஸ்கூலை பிபி ஸ்கூல் அப்படின்னு சொல்லி பேர் வச்சதுக்கு பதிலாக திருடா திருடி அப்படின்னு பேரை வச்சு இந்த ஸ்கூலை வந்து நடத்தியிருந்திருக்கலாம். ஏன்னா வீட்டுக்குள்ளே அத்தனை திருட்டுக்கள்லாம் வந்து நடந்தது. ஸோ அப்படிப்பட்ட நிறைய விஷயங்கள்லாம் நடக்கும்போது ஓகேடா விஜேஎஸ் வச்சு பொழக்க போகிறாரு, ஏன்னா டேய் ஸ்கூலெல்லாம் இப்படி தான் இருக்குமா அப்படின்லாம் கேள்வி கேட்க போகிறாரு, வியானாவை போட்டு தாக்கு தாக்குன்னு வந்து தாக்குவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தா, Viana is the naughtiest person, அவருக்கு தான் நீங்கள் வந்து அவார்டே கொடுத்துருக்கணும், அதாவது பெஸ்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லி எதுக்காக ரம்யா கொடுத்தீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாப்புல. சரி அதை கூட ஏற்றுக்கிறேன்டா, நான் ஒத்துக்கிறேன்டா, சரி வியானா நாட்டியாக பண்ணாங்க, அந்த ரீசனுக்காக வியானாவுக்கு கொடுக்கலாம். ஆனால் ஒன்றுமே பண்ணாத, அதாவது என்டர்டைன்மெண்ட்டுக்கு என்டர்டைன்மெண்ட்டும் பண்ணி அந்த கேமை ஓரளவுக்கு சுவாரஸ்யமும் படுத்தி கொஞ்சம் விளையாடின வினோத் அவர்களை வேணுத்துக்குன்னே கனி அவர்களும் எஃப்ஜே அவர்களும் ஜெயிலுக்கு அனுப்புனாங்களே, அதை பற்றி ஏன் கேட்கவே இல்லை. ஸோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள் எனக்கான எபிசோடு பார்த்ததுக்கப்புறம் என் மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே வந்திருக்கு. அப்படி உங்கள் மண்டைக்குள்ளே ஓடுதா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது, அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அது தாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். எபிசோடு ஆரம்பிச்சு விஜய் சேதுபதி வந்த உடனே ஆடியன்ஸ் கிட்ட கேட்குறாப்புல, என்னங்க பிபி ஸ்கூலெல்லாம் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஊ சார் பார்த்தோம் சார், ஃபயராக இருந்துச்சு அப்படின்னு சொன்ன உடனே அந்த மனுஷனுக்கே பயங்கரமாக சிரிப்பாயிடுச்சுன்னா பார்த்துக்கோங்க. உங்களை மாதிரி நண்பர்கள் இருக்கிற வரைக்கும் எங்களுடைய பிக் பாஸ் ஷோ ஓடும் அப்படின்ற மாதிரி ஒரு சிரிப்பை வந்து போட்டாப்புல. அதுக்கப்புறம் ஒரு டைலாக் சொல்கிறாப்புல, இவங்க கிட்ட ஒரு கேரக்டரை கொடுத்து, குறிப்பாக டீச்சர், நீங்கள் வந்து ப்ரொஃபஸர், நீங்கள் வந்து வார்டன், நீங்கள்லாம் ஸ்டூடெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கிரிப்டை கொடுத்து ஒரு வேஷத்தை கொடுத்து நடிக்க சொன்னால் கூட பண்ண மாட்டேங்கிறாங்கப்பா. கடைசியாக என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளெல்லாம் தாண்டி வெளியே வந்து ஜோடி சேர ஆரம்பிச்சிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆரம்பிக்கிறாப்புல. அதுக்கப்புறம் ஒரு ஆள் வந்து பயங்கரமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து விட்டுருக்காப்புல. அதெல்லாம் என்ன அப்படின்றத போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி உள்ளர கூட்டிட்டு போறாப்புல விஜய் சேதுபதி. அந்த அப்புறம் வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளை போடுறாங்க. எஃப்ஜேவும் வியானாவும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. எஃப்ஜே ஜெயிலில் வந்து இருக்காப்புல. அப்போ வியானா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, என்ன நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, இந்த மாதிரிலாம் நீ பண்ண மாட்டியே, உனக்கு ஓகே தானா, ஆதிரையை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பர்சனல், அதெல்லாம் விட்டுருங்க, அது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். அண்டு அவங்க எவிக்ட் ஆகி வெளியே போன ஒரு ஆள், அவங்கள பற்றி இவங்க பேசக்கூடாது, நம்மளும் பேசக்கூடாது. ஓகே. அதுக்கப்புறம் எஃப்ஜே வியானா தலைமையில கையை வச்சு ஒரு மாதிரி சுரண்டி விட்றாப்புல. ஸோ அப்படி சுரண்டி விட்டோடனே வியானாவுக்கு ஃபீல் ஆயிடுச்சு போல, எனக்கு என்னமோ தெரியல, இந்த மாதிரி நீ ஹக் பண்ணும்போது, இந்த மாதிரிலாம் வந்து டச் பண்ணும்போது எனக்கு ஒரு மாதிரி வந்து இருக்கு, ஏதோ புதுசாக ஒரு ஃபீல் ஆகுது, அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு வேண்டாம், தயவு செய்து எனக்கு இது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வியானா வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீ தூங்கு, நான் போய் தூங்குறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. ஸோ அடுத்த நாள் காலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து கேட்குறாங்க, என்னப்பா கை ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கை அவ்வளோ ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் ஆகலை அப்படின்றாங்க. என்னடா சொல்கிற அப்படியா அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா கேட்குறாங்க. அதுக்கு ஆமாம், பார்வை வேலை வாங்கணும் அப்படின்றதுனால தான் நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்ன உடனே சாண்ட்ராவுக்கே ஷாக்கு. டேய் என்னடா இந்த மாதிரி வந்து சொல்லிட்ட, பாவண்டா அந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம எஃப்ஜே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவள் இத்தனை நாள் வேலை செய்யாமல் வந்து இருந்தால அதனால் இப்போ வேலை செய்யட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி பண்ண அப்படின்ற மாதிரி எஃப்ஜே எவ்வளோ தெனாவட்டா சொல்கிறான்னு பாருங்க. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி பார்வதி என்ன வேலையேவா செஞ்சதில்லை. அந்த சீன் முடியுது. அதுக்கப்புறம் கனி அவர்கள் வந்து எஃப்ஜே கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. எதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டே உனக்கு ஆல்ரெடி வெளியே வந்து கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து இருக்கு, உள்ளர நீ ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்க, இதுக்கு முன்னாடி ஆதிரை கிட்ட இந்த மாதிரி பண்ண, ஸோ அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஓகேவா, அவங்க ஏற்றுப்பாங்களா, எதுவும் பிரச்சனை இருக்காதா, இங்கேருந்து வெளியே போனதுக்கப்புறம் ஓகே ஆகுமா ஆகாதா அப்படின்ற மாதிரி கனி அவர்கள் வந்து கேட்குறாங்க. அதுக்கு நம்ம எஃப்ஜே என்ன சொல்கிறாப்புலன்னா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது, நான் வந்து சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்கேன், நான் கேமரா முன்னாடியே வந்து சொல்லிட்டேனே சாந்தம்மா இங்கே பாருங்க, இது வந்து ஒரு கேம் ஷோ, ஸோ அதனால் இங்கே நினைக்கிறது இங்கே நடக்கிறது இதெல்லாம் நீங்கள் எதுவுமே தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு கனி அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பர்றா உனக்கு ஓகேனா ஓகே தான், நோ ப்ராப்ளம், ஓகே, நாங்கள்லாம் வந்து கலாய்க்கிறோம் பேசுகிறோம் அப்படின்றதுக்காக நீ ஒன்றும் அஃபெண்ட் ஆக மாட்டல அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்கள் எதுனாலையும் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே வந்து சொல்கிறான். ஸோ அதோட வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் முடியுது. ஆக்சுவலாக நீங்கள் யோசிச்சு பாருங்கள், எஃப்ஜே அவர்களுக்கு ஆல்ரெடி வெளியே வந்து ஆள் இருந்திருக்கு. ஸோ ஆளை வச்சுக்கிட்டு என்ன மாதிரி ஒரு வேலையை வந்து பண்ணிட்டு இருக்கான் பார்த்தீங்களா எஃப்ஜே அவர்கள். ஆதிரைக்கும் அதே மாதிரி தான் வெளியே ஆள் இருக்கான். ஆனால் அந்த பொண்ணு உள்ளர வந்து எஃப்ஜே கூட மிங்கிளாக ட்ரை பண்ணுச்சு. கடைசியாக இது மிங்கிளாகவே கூடாது, இந்த பொண்ணை தூக்கி வெளியே போடுங்களா அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் சேர்த்து அந்த பொண்ணை வெளியே தூக்கி போட்டாங்க. இப்போ யாரை தூக்கி வெளியே போடுறது? வியானாவை தூக்கி வெளியே போடலாம் அப்படின்னா இந்த வாரம் வந்து நோ எவிக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இதை பற்றியெல்லாம் அப்புறம் வந்து பேசுவோம், ஓகேவா? இப்போ எபிசோடுக்குள்ளே வந்து போகலாம். விஜய் சேதுபதி உள்ளர போறாப்புல. உள்ளர போன உடனே பயங்கரமான கைத்தட்டல், பயங்கரமான ஆரவாரம் ஆடியன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா விஜய் சேதுபதி முன்னாடியே வந்து சொல்லிட்டாப்புல. ஸோ உடனே வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் வந்து கேட்குறாரு, எப்படி இருக்கீங்க கானா வினோத் அப்படின்னு கேட்ட உடனே கானா வினோத் வந்து சொல்கிறார், சார் கொஞ்சம் கேராக தான் சார் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே கைத்தட்டல் பயங்கரமாக பறக்குது. விஜய் சேதுபதி சிரிக்கிறாப்புல. ஸோ அதுக்கப்புறம் கமருதீன் வந்து கேட்குறாங்க. கமருதீன் வந்து சொல்கிறாப்புல, 5 வருஷமாக நான் தாடியே எடுக்கவே இல்லை சார், நான் இதுக்காக தான் தாடியை வந்து எடுத்தேன், சீரியலில் கூட வந்து தாடி எடுக்காம தான் வந்து நடிச்சிட்டு இருந்தேன், அது அப்படியே செட் ஆயிடுச்சு, ஆனால் சபரி தான் வந்து சொன்னா, நீ தாடி எடு மச்சான், ஸ்கூல் டேஸில் வந்து இருக்கிற மாதிரி ஏதாவது கதைகள் வரலாம், உனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கலாம் இது மூலிமா, ஸோ அதனால் வந்து நீ எடுத்து பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொன்னா சார். ஸோ அதனால தான் நான் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாப்புல. ஸோ அடுத்ததான் சபரி அவர்களை எழுப்பி நிப்பாட்டுறாப்புல. பார்த்தா ட்ரெஸ்ஸே வேற லெவலில் வந்து இருக்குது. சபரி வேற லெவலில் இருக்குது, இந்த ட்ரெஸ்ஸு சூப்பராக வந்து இருக்குது சபரி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆக்சுவலாக எனக்கு வார வாரம் இந்த மாதிரிலாம் போடுறதுக்கு எனக்கே ஒரு மாதிரி வந்து இருக்கும். ஆனால் இதெல்லாம் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஒரு மனதைரியம் வேணும் சபரி அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து கலாய்க்கிறாப்புல சபரிநாதன் அவர்களை. அதுக்கப்புறம் சபரி அவர்களை ஸ்டோர் ரூமுக்கு வந்து அனுப்புகிறாப்புல. அங்கே போனாக்கா பயங்கரமான ஒரு கிஃப்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த கிஃப்ட் என்ன அப்படிங்கிறத பார்வதி முன்னாடியே சொல்லிட்டாங்க. என்ன பாரு, நாங்கள்லாம் எதுக்காக இருக்கோம் பாரு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம் வந்து டென்ஷன் ஆகிறாப்புல, ஒரு பக்கம் என்ன பண்ணுறது, இந்த பொண்ணுக்கு எல்லாமே தெரியுதுப்பா, நம்ம வேலையும் சேர்த்து இந்த பொண்ணையும் வேலை செய்யுது அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணாப்புல விஜய் சேதுபதி. அதுக்கப்புறம் அந்த கிஃப்ட் என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா இந்த ஸ்கூல் ஃபோட்டோ தான். ஓகேங்களா, எல்லாரும் இருந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ. அதை பார்த்தோன்னே பயங்கரமாக சந்தோஷமாயிட்டாங்க. ஸோ எல்லாரும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க, நான் போய் சின்ன ஒரு பிரேக் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் போய் பார்க்குறாங்க. ஓ சூப்பராக இந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது, ரியலாகவே பாரேன் ஒரு ஸ்கூல் மாதிரியே வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாகலாம் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் ஆட்டமே வேறு லெவலில் வந்து மாறுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜேஎஸ் வந்து திரும்ப பிரேக் அப்புறம் வந்து உள்ளர வராப்புல. உள்ளர வந்த உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, காணாமல் போன வீட்டு தலை எங்கே போனாரோ அப்படின்னு சொல்லி கேட்டு பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லி உள்ளர கூட்டு போகிறாப்புல. வழக்கமாக சண்டே எபிசோடில் தான் வீட்டு தலை வந்து எப்படி பண்ணார், என்ன பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு, ஓகேவா நாட் ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த கண்டென்ட்டுமே அவங்களுக்கு பெருசாக வந்து கண்ணுக்கு வந்து தெரியல. ஏன்னா இந்த வாரம் வந்து சூப்பராக போச்சு அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதியே அவரோட வாயால் வந்து சொல்லியிருக்காப்புல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் நம்புவோம். ஓகே, ஸோ அதில் தொடர்ந்து வந்து எல்லாரையும் கேட்குறாங்க, எஃப்ஜேவுடைய வீட்டு தலை எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அரோரா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலை ஆட உடனே இது ஹிஸ்ட்ரி மேட் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஃபீல் பண்ணிட்டு வேற லெவலில் வந்து எந்துவாக வந்து இருந்தாப்புல. பட் அதுக்கப்புறம் வந்து டாஸ்க்கு அப்படி இப்படின்னு பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இருக்கும்போது ஆள் கிட்ட கூட வந்து நெருங்கவே இல்லை. சொல்லப்போனால் பிரச்சனைகள்லாம் நடந்துட்டு இருக்கும்போது அவர் போய் கேமரா முன்னாடி நின்று பாட்டெல்லாம் பாடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி போட்டாங்க பாருங்க ஒரு போட. அதுக்கப்புறம் இவர் ஒஸ்ட் பர்ஃபார்மராக தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் பிக் பாஸ் அவர்கள் ஒரு சரியான ட்விஸ்ட்டாக வந்து வச்சுட்டாப்புல. அதாவது ஜெயிலுக்கு போனாக்கா அடுத்த வாரம் தலைவர் போட்டியில் பங்கு கொள்ள முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இதை வந்து அவர் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன் அப்படின்னா தலைவர் போட்டிக்கு எப்படி நம்ம செலக்ட் ஆகிட்டோம், அடுத்த வாரமும் நம்ம தலைவர் ஆகிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருந்தாரா என்னன்னு தெரியல. ஸோ எவ்வளோ பிரச்சனைகள் வந்து அதை பற்றி எதுவுமே வந்து கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அரோரா வந்து சொல்கிறாங்க. அது சூப்பராக வந்து இருந்தது. அதுக்கடுத்து ரம்யா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் வீக் வந்து சூப்பராக வந்து பண்ணாங்க அவங்க தலைமையில் வந்து இருக்கும்போது. ஆனால் செகண்ட் வீக் வந்து பெருசாக வந்து எதுவுமே இல்லை, எத்தனையோ பிரச்சனைகள் நடக்கும்போது அவர் குரல் கொடுக்கல, எதுவுமே வந்து கேட்கல அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சாண்ட்ரா அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நிறைய ரெகுலேஷன்ஸ் எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து கொண்டு வந்தாப்புல. பட் இந்த வாரத்தில் அந்த மாதிரி எதுவுமே இல்லை, எத்தனையோ பிரச்சனைகள் வந்து நடந்துச்சு, ஆனால் பக்கம் கூட வந்து நிற்கவே இல்லை அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அதுக்கடுத்து விக்ரம் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சத்தியமாக சொல்கிறேன் சார், 100% அவங்க வந்து கொடுக்கவே இல்லை, எக்ஸ்கியூர் மட்டும்தான் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சேதுபதி சரியான கவுண்டர் வந்து கொடுத்துருப்பாப்புல. மேபி அவருக்கு கை அடிபட்டுருச்சு இல்லையா, ஸோ அதனால் அவருக்கு ஓய்வு தேவைப்பட்டிருக்கும், ஸோ அதனால தான் அப்படி இருப்பார் போல அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி வந்து பார்த்தீங்கன்னா தெரிக்க விட்டுருப்பாப்புல அந்த இடத்துல. பயங்கரமான அப்ளாஸ் அந்த ஒரு இடத்துல.
அடுத்ததாக பார்வதி வந்து சொல்கிறாங்க, தலைவராக முன் வந்து எந்த ரெகுலேஷன்ஸுமே இந்த வாரத்தில் வந்து கொண்டு வரல, எத்தனையோ பிரச்சனைகளை வந்துச்சு, எனக்கே பர்சனலாக எத்தனையோ பிரச்சனைகள் வந்துச்சு, எனக்கும் அவருக்குமே எத்தனையோ பிரச்சனைகள் வந்து வந்துச்சு. ஸோ அப்படிலாம் பிரச்சனைகள் வந்து கூட நான் ஒரு தலைவராக இந்த முடிவை எடுக்கிறேன், இதை நம்ம பண்ணலாம், இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவங்க எதுவுமே வந்து பண்ணவே கிடையாது. ஸோ அது வந்து ரொம்பவே டிசப்பாயின்மெண்ட்டாக வந்துருந்தது அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா வியானாவை எழுப்பி கேள்வி கேட்டால் வியானா போட்டாங்க பாருங்க ஒரு போடு அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை செஞ்சு போட்டாங்க. என்ன அப்படின்னா, போன வாரம் நல்லா தான் சார் பண்ணார், ஆனால் இந்த வாரத்தில் அப்படி எதுவும் நடக்கலை சார், அது போய் என்ன சார் நடந்துருச்சு, பிக் பாஸ் தான் சொல்லியிருக்காருல்ல சார், கேமே ஸ்டாப் ஆகிற மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் மட்டும்தான் கிட்ட வந்து நீங்கள் தலையாக ஏதாவது ஒரு டெசிஷன் வந்து எடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பார் இல்லையா. ஸோ அதனால் கேம் நிற்கிற அளவுக்கு எதுவுமே நடக்கலை சார் அப்படிங்கிற மாதிரி வியானா வந்து சொல்கிறாங்க. இது நமக்கே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் தான். ஏன்னா வியானா இப்படி ஒரு ஆன்சரை வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. உடனே விஜேஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா பதிலடி வந்து கொடுத்துருப்பாப்புல. என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க தெரியுமா வியானா, நீங்கள் எஃப்ஜேவுக்கு வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கீங்க, அவருக்கு பதிலாக நீங்கள் பதில் சொல்லிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நல்லா இருக்குது, இது நல்லா இல்லை, அப்படி வந்து பதில் சொல்லுங்கள், அதை விட்டு அதுக்கான சுச்சுவேஷன் வந்து வரல, அப்படி ஒன்றும் நடக்கலை, அது ஒன்றும் செய்யலை, அப்படி தான் வந்து சொல்லியிருக்காப்புல பிக் பாஸ் அப்படின்ற கதையெல்லாம் எங்கே பேசிகிட்டு இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி தெரிக்க விட்டுருப்பாப்புல. அதுக்கப்புறமும் சார் நான் என்னுடைய பாயிண்ட்டை முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்களோ அந்த பாயிண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைச்சிட்டாங்க. சொல்லப்போனால் சண்டே வரல, எதுவுமே நடக்கலை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லும்போது அதுக்கு விஜய் சேதுபதி என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மொத்த பதிலும் எஃப்ஜேவுக்கு ஆதரவாக மட்டுமே வந்து இருந்துச்சு, ஸோ அதனால் நீங்கள் உக்காந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி விஜேஎஸ் வந்து தெரிக்க விடுறாப்புல. அதுக்கப்புறம் கனியக்கா வந்து சொல்கிறாங்க. ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் ரீசன்ஸ் தான் வந்து சொல்கிறாங்க. நிறைய பிரச்சனைகள் வந்து வந்துச்சு, வார்டனாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கலாம், இல்லை தலைவராக வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கலாம், பட் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஸ்டக்காகி நின்றுட்டானோ அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கனியக்கா வந்து சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சேதுபதி வந்து சொல்கிறாப்புல, ஏதோ வியானா அவர்கள் வந்து எந்த பிரச்சனையுமே நடக்கலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, ஆனால் இங்கே பாருங்க வியானா எத்தனை பிரச்சனைகள் வந்து நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஷார்ட் அவுட் வந்து பண்ணுறாப்புல. அப்பயும் வியானா வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பாயிண்ட்ல குறியா வந்து இருக்காங்க. ஒரே ஒரு பிரச்சனை மட்டும் தான் சார் எனக்கு தெரிஞ்சு வந்து நடந்தது. அந்த பிரச்சனை என்ன அப்படின்னா, விக்கல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூலில் தூக்கி உள்ளார போட்டாப்ல. ஸோ அது எனக்கு வந்து ரொம்ப மோசமாக வந்து இருந்தது. ஸோ அதை வந்து ஷார்ட் அவுட்டே அவங்க வந்து பண்ணவே கிடையாது. ஸோ அதனால வந்து அது மட்டும் தான் சார் எனக்கான ஒரே ஒரு பிரச்சனையாக வந்து இருந்தது அப்படின்னு சொன்ன உடனே செம்ம கடுப்பாயிட்டாப்புல நம்மளுடைய விஜய் சேதுபதி. ஸோ அதுக்கப்புறம் சரி ஓகே மூவ் ஆன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி வியானா உட்கார வச்சுட்டு விஜேஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே கிட்ட போயிட்டாப்புல. மிஸ்டர் எஃப்ஜே உங்ககிட்ட பதில் இருக்கா, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. அதுக்கப்புறம் எஃப்ஜே அவர்கள் வந்து சொல்கிறாப்புல இருக்கணும் அப்படின்னு சொல்லி எஃப்ஜே அவர்கள் பயங்கர கான்ஃபிடென்ட்டாக வந்து ஆரம்பிக்கிறாப்புல. ஆரம்பிச்சு என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிஷ்யூ பேப்பர்லாம் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, ஸோ அதை வந்து கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்லி டிஷ்யூ பேப்பர் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் தலைவர் ரூமில் வந்து வச்சுக்கிட்டேனா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே விஜேஎஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படியாப்பா டிஷ்யூ தான் இப்போ பெரிய பிரச்சனையா, சரி டிஷ்யூனால எதுவும் பற்றாக்குறையெல்லாம் வந்து ஏற்படலையா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா வந்து சொல்கிறாங்க, பற்றாக்குறை வந்து இருந்துச்சு, நான் மறுபடியும் வந்து அவங்கள கேட்டேன், அவங்க 1-2 தான் எடுத்துகிட்டு வந்தாங்க, நான் ஒவ்வொரு தடவையும் தலைவர் ரூமுக்கு போய் தான் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷா அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்த சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்கிறாங்க, அவங்க சொன்னது இன்னும் பயங்கரமான ஹைலைட்டான ஒரு பாயிண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது இதுக்கு பேர் தான் மக்களே ஓம குத்தா குத்துறது அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுபிக்ஷா வந்து சொன்னாங்க ஒரு ரீசன். ஓகே, நான் போய் ஒவ்வொரு தடவையும் தலைவர் ரூமில் வந்து எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி. சாண்ட்ரா வந்து எப்படி கோத்து விட்டாங்க தெரியுமா? செம்ம கோர்வை. இதுதான், இதுக்கு பேர் தான் சாண்ட்ரா அப்படின்றது வந்து. ஏன்னா அவங்க சொன்ன பதில் அந்த மாதிரி, சார் எனக்கு கூட வந்து தேவைப்பட்டுச்சு, சரி ஓகே தலைவர் ரூமில் வந்து இருக்கும், தலைவர்கிட்ட கேட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா தலைவர் வெளியே சோபாவில் படுத்து தூங்கிட்டு இருக்காரு சார், நான் அதுக்கப்புறம் எதுக்கு இதெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படின்னு சொல்லி அமைதியாக வந்துட்டு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க சாண்ட்ரா அவர்கள். ஸோ இதுக்கு பேர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோத்து விடுறது. அப்போ தான் விஜேஎஸ் அவர்கள் வந்து ஆரம்பிக்கிறாப்புல, போதுமா சாண்ட்ரா போதும், இந்த பாயிண்ட் எனக்கு வந்து போதும் ஓகே அப்படின்னு சொல்லி உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆரம்பிக்கிறார் பாருங்க விஜேஎஸ். தரமான சம்பவம், தரமான சம்பவம். ஆனால் இந்த சம்பவமெல்லாம் அந்த எஃப்ஜே பயபுலிக்கு பத்தாது. ஓகே, இன்னும் நிறைய வேணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து இருக்குது. ஸோ என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்ககிட்ட ரெண்டு பொறுப்பு இருக்குது. ஒன்று தலைவர் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு இருக்குது, இன்னொன்று வார்டன் அப்படிங்கிற ஒரு பொறுப்பை வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸும் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இதெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமும் நீங்கள் ஒவ்வொரு தடவையும் தூங்குறத பற்றியே நாங்கள் அட்ரஸ் பண்ணிட்டு இருந்தால் நாங்கள் எப்போ தான் வந்து ஷோ நடத்துறது, எப்போ தான் கேம் வந்து விளையாட வைக்கிறது, என்ன தான் நாங்கள் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. வீட்டுக்குள்ளே அவ்வளோ பெரிய பிரச்சனைகளை வந்து ஓடிட்டுருக்கு, அதை பற்றி நீங்கள் அட்ரஸ் பண்ண கிடையாது. நீங்கள் கேமரா முன்னாடி உட்காந்துக்கிட்டு பாட்டை வந்து பாடிட்டு இருக்கீங்க. திவ்யா என்னம்மா நடந்துச்சு சொல்லுமா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவங்க அந்த பிரச்சனையை பற்றி எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுக்குறாங்க. சார் நான் இப்படி போகும்போது வந்து அமித் அவர்கள் வந்து நான்சென்ஸ் அப்படின்ற மாதிரி வார்த்தைகளை வந்து பயன்படுத்தினார் சார், அதனால வந்து நாங்கள் வந்து ஒரு சின்ன போராட்டங்கள்லாம் வந்து பண்ணிட்டு இருந்தோம், அது ஒரு சின்ன சலசலப்பாக வந்து மாறிடுச்சு. ஸோ அப்பயும் வந்து எஃப்ஜே அவர்கள், அதாவது தலைவராக வந்து அவர் எதுவுமே வந்து கேட்கல, வார்டனாகவும் அவர் பெருசாக எதுவுமே வந்து கேட்கல அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்ன உடனே அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜேஎஸ் வந்து தரமான செருப்படி வந்து கொடுக்குறாப்புல எஃப்ஜே அவர்களுக்கு. ஏப்பா எஃப்ஜே உனக்கு ரெண்டு பொறுப்பு வந்து கொடுத்துருக்கு, ஒன்று வார்டனாகவும் நீ அதை போய் கேட்டிருக்கணும், அதையும் வந்து கேட்காம விட்டுட்ட. சரி தலைவராவது கேட்டிருக்கணும், அதையும் நீ கேட்காம வந்து விட்டுட்ட. அதுக்கப்புறம் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் என்னதான் உன் கதை அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக வந்து சொல்லிட்டு இருந்தாப்புல. லாஸ்ட் வீக்கெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை வரும்போது, அதாவது ஒரு பிரச்சனை வரும்போது நீங்களா முன் வந்து நான் தலையாக இதை அட்ரஸ் பண்ணுறேன், இதுக்கு வந்து இதுதான் சொல்யூஷன் அப்படின்லாம் வந்து சொன்னீங்கல்ல, இப்போ என்ன உங்களுக்கு வந்து பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாப்புல. அதுக்கு எஃப்ஜேவோட பதில் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை நான் போகலான்னு தான் சார் நினச்சேன், அதை அட்ரஸ் பண்ணலான்னு தான் நினச்சேன், ஆனால் நீ வார்டனு, நீ அதை வந்து அட்ரஸ் பண்ணாத அப்படின்னு சொல்லி பார்வதி சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி அமைதி ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து எஃப்ஜே சொல்கிறாப்புல. அந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து சொல்லிட்டேன், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் ஸ்கூலுக்குள்ளே பிரின்சிபல் நீங்கள் தான் வந்து பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே அவர்கள் வந்து ஆன்சர் பண்ணுறாரு. ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா விஜேஎஸ்ஆல் வந்து ஏற்றுக்கவே முடியல. பிரச்சனை நடக்கும்போது பாட்டு பாடிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க, அமித்துக்கும் திவ்யாவுக்கும் அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு, நீங்கள் வியானா கூட ஜாலியாக வந்து சுற்றிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டு உட உடனு உடச்சி விட்டாப்புல. இதில் ஹைலைட்டான ஒரு பாயிண்ட் என்ன தெரியுமா, பிரச்சனையெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது பாட்டு பாடிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க, எப்படி சார் உங்களுக்கெல்லாம் மனசு வருது? நாமினேஷன் ப்ரீ பேஸ் வேற வாங்கியிருக்கீங்க இதுக்காக.
இதுதான் நீங்கள் வந்து பண்ணுற லட்சணமா அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக கேள்வி கேட்டாப்புல. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு டாப்பிக்கை வந்து ஆரம்பிக்கிறாப்புல. பார்வதி சமைக்க ஆள் வேணும்னு கேட்டாங்கல்ல, அதுக்கு என்ன நீங்கள் பண்ணியிருக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாரு அவர்கள் வந்து கேட்குறாங்க. பாரு வந்து சொல்கிறாங்க, இல்லை சார் அந்த இடத்துல வந்து என்னால் வந்து குக் பண்ண தெரியாது எனக்கு. ஸோ அதனால் ஒரு ஆள் வந்து சும்மா ஹெல்ப்புக்கு வாங்க, ஹெல்ப்புக்கு கூட வந்து என்னென்ன போடணும் என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தா நான் வந்து பண்ணியிருப்பேன் சார். ஸோ அது கூட யாருமே வரல, அதை கூட வந்து ஒரு தலைவராக கூட அவர் வந்து அட்ரஸ் பண்ணல. ஆக்சுவலாக அசிஸ்டன்ட் வார்டனாவே அவர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணியிருந்திருக்கணும், அதையும் பண்ணல. அதுக்கப்புறம் தலைவராகவும் அவர் ஏதாவது ஒன்று பண்ணியிருந்திருக்கணும், அதையும் வந்து பண்ணாமல் விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக வியானாவை எழுப்பி கேள்வி கேட்குறாங்க, என்னம்மா எந்த பிரச்சனையுமே நடக்கல அப்படின்னு சொல்லி கேட்குற, இந்த பிரச்சனைக்கு நீ என்ன சொல்ல வர? பார்வதி வந்து சமைக்கிறதுக்கு ஆள் கூப்பிட்டாங்களே, இதுக்கு என்ன பண்ணியிருக்கணும் எஃப்ஜே, அதுக்கு நீ பதில் சொல்லு அப்படின்னு சொல்ல உடனே அதுக்கு வியானா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சார் நான் திருட்டு வேலை பார்த்துட்டு இருந்தேன் சார் அப்படின்னு சொல்லுது. இது திருட்டு வேலை பார்த்துட்டு இருந்தேன்னு சொல்லுது. அட்லீஸ்ட் அதாவது அட்ரஸ் பண்ணியிருந்திருக்கலாம் அந்த விஜய் சேதுபதி. பட் அதை வந்து பண்ணாமல் விட்டாப்புல. சரி விட்டுருங்க. அப்போ வியானா உங்களை பொறுத்தவரையிலும் எந்த பிரச்சனையுமே நடக்கலை எஃப்ஜேவால் அப்படி தானே சொல்ல வரீங்க, சரி உட்காருங்க அப்படின்னு சொன்னோடனே, இல்லை சார் ஒரே ஒரு பிரச்சனை இருக்குது, அது ஸ்விம்மிங் பூலில் வந்து விக்ரம் வந்து என்னை தள்ளி விட்டான், அது மட்டும் தான் வந்து சார் பெண்டிங்காக வந்து இருக்குது, மற்றபடிக்கு எல்லாமே முடிச்சுட்டு சார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏம்மா தாயே நீ போதும் உட்காருமா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சிட்டாப்புல. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே ரோஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எப்பா லாஸ்ட் வீக்கில் எவ்வளோ நல்ல பேர் வாங்கினேன், எவ்வளோ நல்ல பேர் வாங்கினேன், ஏன் உன்னுடைய கேப்டன்சியை காப்பாற்றணும், உன்னுடைய நல்ல நிலைமையை காப்பாற்றணும், நிலைநாட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி சாண்ட்ராவுடைய காலெல்லாம் விழ போனேன், அதெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கே ஒரு மாதிரி வந்து இருந்தது. ஆனால் இப்போ என்னடா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பதவி அப்படிங்கிறதே ஒரு போதை தானே, அதை வச்சு நீ என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம்ல. அதுக்கப்புறம் எஃப்ஜே அவர்கள் மறுபடியும் மறுபடியும் தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரியே சொல்லிக்கிட்டே வந்திருக்கான். அவர் பயங்கரமாக காண்டாயிட்டாப்புல. எஃப்ஜே உங்களுக்கு வந்து புரியுதா, நீங்கள் வீட்டு தலையாகவும் ஒரு பிரச்சனையாக அணுகலை, அதே மாதிரி வார்டனாகவும் நீங்கள் அணுகலை, என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்டால் நீங்கள் ஒரே மாதிரி பதிலை வந்து சொல்லிட்டு இருக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்தி விடுறாப்புல. அதுக்குள்ளார அனில் வருது. அணிலை விரட்டுறதுக்காக ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் வந்து போகிறாங்க. இட்லி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து போடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்பா ஆடா எப்படியோ அனில் வந்து என்னை காப்பாத்திருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம விஜய் சேதுபதி கிளம்பி போயிட்டாப்புல. இந்த கேப்பில் திவ்யா அவர்கள் வந்து எஃப்ஜேவுக்கு வந்து அட்வைஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன அட்வைஸ் அப்படின்னா, அட்லீஸ்ட் நீ ஒரு பிரச்சனை வந்து நடக்கும்போது நீ ஒரு வார்டனாக வந்துருந்துருக்கலாம், இல்லை அது எல்லை மீறி போகுது அப்படின்னா நீ ஒரு தலைவராக வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரத்தில் வந்து எஃப்ஜே என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நான் 24/7 வந்து நான் அந்த கேரக்டர் வந்து ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், அவன் ரொம்ப ஏழையான ஒரு ஆள், ஸோ அவன் வந்து கொஞ்சம் கடுகடுன்னு தான் வந்து இருப்பான், ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு விஷயத்தை வந்து நான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து எஃப்ஜே சொல்லிட்டு இருக்கான். ஸோ அந்த இடத்துல வந்து பார்வதி வந்து அதை பற்றி அட்ரஸ் பண்ணுறதுக்காக வரும்போது, பார்வதி நீ என்கிட்ட எதுவுமே பேசவே பேசாத, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், எதுவாக இருந்தாலும் நான் ஏற்றுக்கிறேன், உன் வேலையை மட்டும் பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்ன உடனே பார்வதிக்கு கோவம் வந்துடுது. கோவம் வந்தது மட்டும் இல்லாமல் பார்வதி என்ன சொல்கிறாங்க, நான் என்னுடைய விஷயத்தை நான் சொல்லுவேன், நீ கேட்டால் கேளு, கேட்காம போடா அப்படின்ற மாதிரி வந்து அவங்க ஒரு பக்கம் வந்து கத்த ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் எஃப்ஜே வந்து கிளம்பி போயிட்டான். எப்படி இன்றைக்கி ரோஸ்ட்டு நம்மளை தான் வச்சு செய்ய போகிறாங்க, ஸோ எதுவாக இருந்தாலும் நம்மளே பார்த்துக்கலாம், இவங்களெல்லாம் வந்து பேசவே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி இவங்க வந்து பண்ணிட்டாங்க. இன்னொரு பக்கம் அரோரா வந்து சொல்லிட்டு இருக்காங்க சில பேர்கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பத்தி எரிஞ்சிட்டு இருக்குது வீடு, பிரச்சனை வந்து அவ்வளோ பெரிய பிரச்சனையாக வந்து மாறிட்டு இருக்கு. ஸோ அந்த நேரத்தில் கேமரா முன்னாடி ஒரு தலையா எதுவுமே பண்ணாமல், வார்டனாவும் எதுவுமே வந்து பண்ணாமல் கேமரா முன்னாடி போய் வந்து பாட்டு பாடுறது, ஆக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கிறது, ரியாக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி சில வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க அரோரா. ஸோ அதனை தொடர்ந்து விஜேஎஸ் வராப்பில் மறுபடியும் எஃப்ஜேவை கேட்குறாங்க. எஃப்ஜே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை நான் எனக்கு கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு, நான் இந்த கேரக்டர்லேயே வந்து இருக்கணுமா இல்லை தலையாக வந்து வரணுமா அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லும்போது அரோரா நீங்கள் என்ன சொன்னீங்க கொஞ்சம் எழுந்து சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்போ அரோரா மறுபடியும் அந்த விஷயத்தை வந்து மறுபடியும் ரிப்பீட் வந்து பண்ணுறாங்க. தலையாக வர வேண்டாம், பிரச்சனை நடக்கும்போது ஒரு வார்டனாவது வந்திருக்கலாம், ஆனால் அவங்க வியானா கூடவே இருந்துட்டு இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு போடை வந்து போடுறாங்க. பயங்கரமான கைத்தட்டல். விஜேஎஸே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக ஒரு மாதிரி சிரிக்கிற லெவலுக்கு போயிட்டாப்புல. பட் our roasting மோடில் வந்து இருந்ததுனால அமைதியாயிட்டாப்புல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஜேஎஸ் இருக்கார்ல, அவர் பயங்கரமாக கோவப்படுறார். ஏன்னா இந்த எஃப்ஜே பேசுகிறதெல்லாம் ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து பேசுகிறான். அந்த ஆட்டிடியூடு, மரியாதையே கொடுக்க தெரியல, ஒன்றுமே தெரியல. இப்போ இருக்கக்கூடிய கண்டஸ்டண்ட்டுகளுக்கு சுத்தமாக எதுவுமே தெரியல. அட்லீஸ்ட் இந்த ஸ்கூல் டாஸ்க்லேயாவது அவனுங்களுக்கு டிசிப்ளின்னா என்ன, டெக்கோரம்னா என்ன அப்படின்னு சொல்லி அறிவுரை வந்து நடத்தியிருந்திருக்கலாம், அவ்வளோவாவது சொல்லி கொடுத்துருந்துருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே வந்து பண்ணாமல் இதுதான் டாஸ்க்கு, இதில் நாட்டியாக இருக்கிறது தான் டாஸ்க் அப்படின்னு சொல்லி வியானாவை வந்து புகழ்ந்து தள்ளி முடிச்சு விட்டா இருப்பார். என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஃப்ஜே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் பேச போகிறாப்புல, இல்லை உட்காருங்க அப்படின்னு சொல்லி உட்கார விஜய் சேதுபதி. அதுக்கடுத்து சாண்ட்ரா அவர்கள் வந்து கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, என்னம்மா சொன்னார் எஃப்ஜே அந்த கை அடிப்பட்டதை பற்றி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சாண்ட்ரா வந்து ஒரு விஷயத்தை வந்து போட்டு உடைக்கிறாங்க. அது நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை எபிசோடோட நிகழ்வுகள்லையும் நீங்கள் வந்து பார்த்துருக்க முடியும். என்ன சொல்லியிருப்பான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கையில் இன்னும் பெருசாக வந்து அடியெல்லாம் ஆகலை, ஆனால் பார்வதி வேலை வாங்குறதுக்காக தான் நான் அப்படி வந்து சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருப்பான். ஸோ அந்த ஒரு விஷயத்தை வந்து சாண்ட்ரா அவர்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அதை கேட்ட உடனே பார்வதிக்கு பயங்கரமாக அழுகு வந்துடுது. ஆக்சுவலாக அது யாராக இருந்தாலும் அழுகு வருங்க. எப்படி இருக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அவங்க மனசு என்ன ஒரு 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 துடி துடிக்குன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். ஏன்னா என்னடா இவ்வளோ நம்மளை இவ்வளோ வெறுக்கிறானுங்களே அப்படின்ற ஒரு ஒரு மனசாட்சி அவங்களுக்கு வந்து உறுத்தாதான். ஏன்னா நம்மளை இவ்வளோ வெறுக்கிறாங்களே, நம்ம அப்படி என்ன பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தோணும்ல அவங்களுக்கு. ஆக்சுவலாக பார்வதி பண்ணுறது எல்லாமே ரைட்டுன்னு சொல்ல முடியாது. பட் இந்த இடத்துல எஃப்ஜே பண்ணது ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டான ஒரு விஷயம். அந்த விஷயத்தை வந்து பார்த்திங்க அப்படின்னா சத்தியமாக அது வந்து எதனாலையும் வந்து மன்னிக்கவே முடியாது. நீங்கள் என்ன வேணால் சொல்லிக்கோங்க, பார்வதிக்கும் எஃப்ஜேவுக்கும் உள்ள வித்தியாசமே வந்து இதுதான். என்ன அப்படின்னா, என்னதான் எஃப்ஜேவுக்கும் பார்வதிக்கும் சண்டையாக இருந்தாலும் இந்த டாஸ்க்கை நல்லா பண்ணுவோண்டா அப்படின்னு சொல்லி எஃப்ஜே கூட கைகோர்த்து அந்த டாஸ்க்கை நல்லா பண்ணணும்னு நினச்சால்தான் வந்து பார்வதி. ஆனால் Parvathi is a enemy. So அதனால் வந்து இதுக்கப்புறம் எப்பயுமே அவங்க கூட நான் வந்து இணையவே மாட்டேன், அவங்க கூட இணைஞ்சு நான் வேறு வேலையே செய்ய மாட்டேன் அப்படின்றதுல முடிவில் இருந்த ஒரு ஆள் தான் எஃப்ஜே. இதில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்றத நீங்களே வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்வதி பயங்கரமாக அழுகுறாங்க. நிறைய கண்டஸ்டன்ட்லாம் போயிட்டு பார்வதி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி என்ன சொல்ல கம்ஃபர்ட் பண்ணுறாங்க. அதில் அரோரா அவர்கள் தான் ஃபஸ்ட்டு போய் வந்து சொல்கிறாங்க, ஓகே, எந்த பிரச்சனையும் வந்து நடக்கலை, எதுவும் இது பண்ணிக்காத, வரி பண்ணிக்காத, ஸோ மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, உனக்கு தான் எல்லா சப்போர்ட்டும் வந்து வந்துட்டுருக்கு, ஆக்சுவலாக அப்படி வந்து பண்ணிடக்கூடாது, அந்த மாதிரி நீ அழுவாத அப்படின்ற மாதிரி வந்து அரோரா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரம்யா வந்து சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதிக்கு வந்து ஆதரவு வந்து தெரிவித்தாங்க. பிரச்சனைலாம் வந்து முகமே மாறிடுச்சு. நான் லாஸ்ட் வீக்கில் வந்து பால் ஊற்றிடுவேன் அப்படிலாம் வந்து சொன்னாங்கல்ல. ஸோ அதெல்லாம் லிட்ரலாக ரொம்ப தப்பான ஒரு விஷயம் தானே. ஆனால் இந்த ஆள் வந்து ஆக்ஷன்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா காமிச்சிருக்காப்புல. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 3 நாளாக அந்த பொண்ணுக்கு வந்து பீரியட்ஸ், வெரிகோஸ் வெயின் இருக்குது, எனக்கு ஃபஸ்ட் டேவே இந்த காலெல்லாம் பயங்கரமாக வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. 3 நாள் பீரியட்ஸு, வெரிகோஸ் வெயின் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் நைட்டு 4 மணி வரையும் 5 மணி வரையும் ஃபஸ்ட்டு டேவே ஒர்க் பண்ணுறாங்க, ரெண்டாவது நாளும் ஒர்க் பண்ணுறாங்க, மூணாவது நாளும் ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு சின்ன கர்டசி கூட வந்து இல்லாத ஒரு ஆளாக தான் எஃப்ஜே வந்து இருந்திருக்கான். அது ரொம்ப ஒஸ்ட்டாக வந்துருந்தது, ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக வந்துருந்தது. அது சத்தியமாக நானும் மன்னிக்கவே மாட்டேன். அவ்வளோ கேவலமான ஒரு ஆள் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எஃப்ஜே. பார்வதி நல்லவங்க கெட்டவங்க அப்படின்றத தாண்டி போகல, எஃப்ஜேவை பற்றி மட்டும் தான் நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். Is a worst character இந்த வேர்ல்டு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுக்கப்புறம் தான் ட்விஸ்ட் அடிக்கிறாப்புல விஜய் சேதுபதி. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியானாவுடைய கேரக்டர் சூப்பராக வந்துருந்தது, அவங்க சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா நான் வந்து ஒரு வாத்தியாராக ஒர்க் பண்ணியிருக்கேன், ஸ்டாஃப்ஸாக வந்து இருந்திருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது இப்படியெல்லாம் ஒரு வந்து பிள்ளைங்க வந்து இருப்பாங்களா, என்டர்டைன்மெண்ட்னா இதுதானா, கொஞ்சம் கூட சிரிப்பே வரலையடா, ரொம்ப இரிட்டேட் தானே ஆகுது அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருந்தேன். பட் அதுக்கு வேறு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் சேதுபதி கொடுத்தது தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா ஒட்டுமொத்த கண்டஸ்டண்ட்டுமே திருடுற வேலையை தான்டா பண்ணிட்டு இருந்தானுங்க. அதை ஏதாவது கேட்டிருந்தா சத்தியமாக சொல்கிறேன், எங்கள் மனசுக்கெல்லாம் ரொம்ப குளிர்ச்சியாக வந்துருந்துருக்கும். ஆனால் அவர் போகும்போது மொத்தமாக சேர்த்து முடிச்சு விட்டு போயிட்டாப்புல. அது என்ன தெரியுமா, நீங்கள் இன்னும் கூட நல்லா பண்ணியிருந்துருக்கலாம், ஆனால் நீங்கள் பண்ணாமல் விட்டீங்க. ஆனால் மறுபடியும் நான் உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன். இந்த மொட்டை கடுதாசிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வேறு லெவலில் வந்து எழுதலாம். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், அந்த மொட்டை கடுதாசி ஒவ்வொருத்தரும் பேர்லாம் போடாமல் எழுதி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. எனக்கு அது புரியவே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் அந்த ஒஸ்ட் பர்ஃபார்மர் பெஸ்ட் பர்ஃபார்மர்னு ஒரு விஷயம் வந்து நடந்துச்சு இல்லையா? ஸோ அதை பற்றி பயங்கரமாக வந்து கண்டிப்பார் அப்படின்னு சொல்லி யோசிச்சா ஒன்றுமே இல்லாமல் முடிச்சுட்டு போயிட்டாப்புல. நாட்டியா யார் இருந்தாங்க, நல்லா இருந்தது யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நாட்டியா இருந்தது வியானா அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஓகே, பெஸ்ட் பர்ஃபார்மர் யாரா, நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணது யாரா அப்படின்னா ரம்யாவுடைய பேரை சொன்னாங்க. அந்த இடத்துல விஜய் சேதுபதி ஒரு மாதிரி குழப்பி விட்டாரோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுச்சு எனக்கு. ஏன்னா இப்போ வந்து நீங்கள் நல்ல பர்ஃபார்மரை வந்து நீங்கள் ரம்யா வந்து சூஸ் பண்ணுறீங்க, எப்படி சூஸ் பண்ணீங்க? நாட்டி பர்ஃபார்மர் வந்து வியானா தானே, இப்போ மட்டும் வியானாவை சூஸ் பண்ணுறீங்க, அப்போ ஏன் வந்து ரம்யாவை சூஸ் பண்ணல அப்படின்றாங்க. புரியவே இல்லை எனக்கு, என்ன இது கான்ட்ரஸ்ட்டு, என்னடா எப்படா பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து இருந்தது. ஏன்னா அங்கே கேட்கப்பட்ட கேள்விகள் வந்து என்னென்னா, ஆடியன்ஸுடைய பார்வையிலிருந்து எவர் ஒருவர் வந்து பயங்கர அட்ராக்டிவாக ஒரு விஷயத்தை பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்றத சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்டிருந்தாப்புல ஆடியன்ஸோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஆன்சர் வந்து சொல்லியிருக்கணும். ஆனால் அவங்களும் கேவலமாக தான் பதில் சொன்னாங்க, அது வேறு விஷயம். ஆனால் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லலை, அது சொன்னது வந்து அந்த 5 பேர் கொண்ட குழு ஸ்டாஃப்ஸ் வந்து சொன்னது. ஸோ ஸ்டாஃப்ஸை தான் அவங்க வந்து கேள்வி கேட்டிருந்துருக்கணும். அதுக்கு தான் எல்லாருமே விக்ரம்ஸ் முதல் கொண்டு ஒரு மாதிரி முழிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. எனக்கெல்லாம் ஒரே வார்த்தை, விக்ரம் எல்லாம் போட்டு பொழந்து எடுத்துருக்கணும். என்னமோ தெரில, யாரை காப்பாற்றுறதுக்காக இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு ஒன்றும் புரியல. சரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே போச்சு. இதில் ரொம்ப நாட்டியஸ்ட் பர்சனாக இருந்தது யார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது வியானாவுடைய பேர் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் யார்கிட்டலாம் ரொம்ப நாட்டியாக நடந்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டாப்புல. ஸோ அதுக்கு ஒரு சிலருடைய பேரை ஒவ்வொருத்தரும் வந்து சொன்னாங்க. ஸோ அதனை தொடர்ந்து யாருக்கிட்ட அதிகமாக, அதாவது ரொம்ப குறைவாக சேஷ்டை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லாருமே சொன்ன பேர் யாரா அப்படின்னா FJ அவர்கள் தான். ஏன்னா FJ வந்து எப்போதுமே உருன்னு ஒரு மாதிரி வந்து இருந்தாப்புல, வியானா கூடவே வந்து சுற்றிட்டு இருந்தாப்புல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களால் வந்து அவர்கிட்ட கான்டாக்டே வச்சுக்க முடியல, நாங்கள் எது பண்ணாலுமே அவர் ஒரு மாதிரி வந்து இருந்தாப்புல. ஸோ அதனால் எங்கிட்ட வந்து அது வேலைக்கு ஆகலை அப்படின்னு சொல்லி சாண்ட்ரா, சுபிக்ஷா, விக்ரம் எல்லாருமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவரை தான் வந்து குறிப்பிட்டு வந்து சொன்னாங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு மிகப்பெரிய அளவில் அடியாக வந்து விழுந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். பட் எனக்கு என்னென்னா இந்த டாஸ்க்கு இந்த வார எபிசோடே எனக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக தான் வந்து இருந்தது, அதாவது இன்கம்ப்ளீட்டாக இருந்தது. ஸோ நான் அப்படி தான் சொல்லியிருக்கணும். உங்களுக்கு அப்படி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலுடன் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.